ஆரம்பிக்கப்பட்டு 13 ஆண்டுகள் நிறைவடைந்தது. இந்த சொத்து வேத விநாயகர் கோயிலுக்கு சொந்தமான சொத்து, வன்னியர் போர்டு, வன்னியர் ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான, வன்னியர் சென்னை வன்னியகுல சத்திரியர் மகா சங்கத்துக்கு சொந்தமான சொத்து. இதை தனிநபர் ஒருவர் வாடகைக்கு எடுத்து ஆக்கிரமித்து வந்தார். அதை சட்ட போராட்டத்துக்கிடையில் நல வாரியம் வந்தவுடன் அதுக்கான சட்ட கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் அதுக்கிடையில் நலவாரியம் வந்துவிட்டது. நலவாரியம் சட்ட போராட்டம் நடத்தி அதன் மூலமாக இன்று மிகப்பெரிய ஒரு தீர்வு காணப்பட்டது. பத்திரம், போலி பத்திரம் ரத்து செய்யப்பட்டு, போலி பட்டா ரத்து செய்யப்பட்டு நலவாரியத்தின் மூலியமாக இன்று நலவாரிய பேனர் வைக்கப்பட்டது. அறிவிப்பு பலகை நிலக்கொள்கையாளர் சங்கம் சார்பாக அறிவிப்பு பேனர் வைக்கப்பட்டது. இன்று ராஜலட்சுமி டிஆர்ஓ மேடம் அவர்களும், லீகல் அட்வைசர் லட்சுமி மேடம் அவர்களும், தாசில்தார் அவர்களும் அனைவரும் வந்து சட்ட ரீதியாக கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட போர்டை இன்று சம்பந்தப்பட்ட நாங்கள் பாதிக்கப்பட்ட அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டது. இதன் மூலமாக நீண்ட நாள் போராட்டம் இன்று முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது.
வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கு இன்று நடந்த சம்பவத்தை தெரிவிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு திருவொற்றியூர் நகர வன்னியகுல சத்திரிய சங்கத்துக்கு இருக்குது. நம்ம வன்னிய சமுதாயத்துக்கு இன்றைக்கி தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலேருந்து பல லட்சம் கோடி சொத்துக்கள் இருக்குது. அதெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்காக இன்றைக்கி வன்னியர் பொது சொத்து நல வாரியம்ட்டு உருவாகி இருக்குது. அதில் ஒரு பகுதி தான் இன்றைக்கி திருவொற்றியூரில் இருக்க இன்றைக்கி நடந்த சம்பவத்துக்கான ஒரு இடம். அந்த இடத்துல பல ஆண்டுகளாக ஒருத்தர் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் வாடகைக்கு வந்து ஒப்பந்தம் போட்டு வந்தவர், போலியான ஆவணங்களை தயார் பண்ணி போலியான பட்டாவை ரெடி பண்ணி அவருக்கு சொந்தம் கொண்டாடி இருந்தார். நீண்ட நாள் சட்ட போராட்டம், அந்த போராட்டம் இன்றைக்கி முடிவுக்கு வந்திருக்கு. அவருடைய போலியான பட்டாவை ரத்து பண்ணியிருக்காங்க அரசாங்கம். அவருடைய பதிவை ரத்து பண்ணியிருக்கு பதிவுத்துறை. எல்லாமே ரத்து பண்ணாலும் அவர் என்ன பண்ணுறாருன்னா அராஜகமான செயலில் ஈடுபட்டு இன்றைக்கி அவர் வேற ஒருத்தருக்கு வாடகை விடுறதுக்காக கார் பார்க்கிங் வாடகை விடுறதுக்காக போர்டு வச்சுருக்காரு. அதெல்லாம் கண்டித்து இன்றைக்கி வாரியமும் எல்லா வன்னியர் அமைப்புகளும் இணைந்து இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லா போர்டு அந்த போர்டை அகற்றி இன்றைக்கி வன்னியர் பொது சொத்துக்கான போர்டை வந்து இங்கே நிறுவியிருக்கோம். எல்லா வன்னியர் அமைப்புகளும் இதை ஒத்துழைப்பு கொடுத்துருக்கு. இந்த சொத்து வந்து இங்கே வேத விநாயகர் திருக்கோயிலுக்கு சொந்தமான சொத்து. இதை வந்து வன்னியர்கள் இந்த பகுதி திருவொற்றியூர் வன்னியகுல சத்திரியர்கள் முன்னோர்கள் <clears throat> கொடுத்துட்டு போன சொத்து. இதில் இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை நடந்து இன்றைக்கி ஒரு முடிவுக்கு வந்திருக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பால். இது வந்து வன்னியர் பொது சொத்து நல வாரியம் இன்றைக்கி மிகச்சிறந்த ஒரு சட்ட போராட்டம் நடத்தியிருக்கு. இதோடு முடியாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற வன்னியர் சொத்துக்கள் எல்லாருமே எல்லாம் ஒன்று ஒருங்கிணைந்து மீட்கப்படணும். அதுதான் எங்களோட கோரிக்கை. எல்லாரும் இணைஞ்சு வன்னியர் சமுதாயம் அமைப்புகள் சொந்தங்கள் அனைவரும் இணைஞ்சு இதுக்கான தீர்வை காணுன்ட்டு எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.